முன்னேற துடிக்கக்கூடிய இளம் எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், அவங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள், டிப்ஸ்.
ரொம்ப நிறைய சொல்ல வேணாம். ஒன்று, வாசி வாசி வாசி. வாசிக்க தயாரா இல்லாட்டால் ஓடு ஓடு ஓடு. <laughs> வராத வராத, இந்த பக்கமே வராத.
அது
ஒன்று. ரெண்டாவது, முன்னேறிய எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் இதையெல்லாம் நல்லா கூர்ந்து கவனி. ஏன் அவங்களோட பேச்சு பிரபலமாச்சு, அவங்களோட எழுத்து ஏன் பிரபலமாச்சு, என்ன அப்படி பெருசாக அவங்க செஞ்சிட்டாங்க, என்ன நுணுக்கங்களை கையாளுறாங்கங்கிறத வந்து கவனி.
அது மாதிரி ஆய்வு கண்ணோட்டத்தோட அதை அணுகணும்.
சும்மா பேச அதோட கவனி. ஏன் இது எடுபடுது, இந்த பேச்சு ஏன் எடுபடுது, அப்போ அவங்க என்ன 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 டிப்ஸு, என்ன முறைகளை வந்து அவங்க வந்து கையாளுறாங்க அப்படிங்கிறத வந்து நீ வந்து கவனி. இது ஒன்று. மூணாவது, உன்னுடைய பேச்சுக்களை நீனே ரெக்கார்ட் பண்ணி எழுதி அதை வந்து நண்பர்கள்ட்ட கொடுத்து பார்க்க சொல். பார்த்து இது எப்படி இருக்குது சொல்லு. நான் செய்வேன். நான் வந்து புதுக்கல்லூரியில் பேசும்போது நானே ரெக்கார்ட் பண்ணிவிடுவேன். நானே டேப் போட்டு போய் நானே ரெக்கார்ட் பண்ணிவிடுவேன். பண்ணி வந்து வீட்டில் வந்து போட்டு என் மனைவிட்ட போட்டு கொடுத்து, இதுக்கு பாருமா எப்படி இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இது தப்பு இருக்குது, சரி இதை நீங்கள் மாற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க தைரியமாக சொல்லுவாங்க, வெளியாளுன்னா பயப்படுவாங்க, இது வருத்தப்படுவாரோ சொல்லிட்டு.
ஆமா ஆமா ஆமா,
அது மாதிரி நண்பர்கள் வட்டத்தில் வச்சுக்கிட்டு அதை வந்து அவங்கள்ட்ட கொடு. நாலாவது வந்து உங்கள் உங்கள் ஹல்காவில் முதல்ல பயிற்சி பெறுங்க. ஹல்காவில் உள்ளவங்க வாய்ப்பு கொடுங்க. யார் திறமை உள்ளவனை கண்டுபிடிங்க, தேடி பிடிச்சி அவனை உற்சாகப்படுத்துங்க. அவனுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுங்க, தலைப்புகளை கொடுங்க, பேச வைங்க, அவனை அப்படியே டெவலப் பண்ணுங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பேச்சாளர் பயிற்சி முகாம் நடத்துவதனால ஒரு மாற்றமும் வராது, ஒரு மாற்றமும் வராது.
ரெகுலரா பண்ணிக்கிட்டே இருக்கணும் அவங்க.
ஆமாம்மா, நான் வந்து ஒரு தடவை ஒரு பேச்சாளர் பயிற்சி முகாமுக்கு என்ன நீதிபதியாக போட்டிருந்தாங்க, போனேன். ரொம்ப சோர்ந்து போயிட்டேன், ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். ரொம்ப எலிமெண்ட்ரி ஆக பேசினாங்க, ரொம்ப சாதாரணமான ஒரு பேச்சு.
ம்.
அவங்க நினச்சிக்கிட்டு வந்திருக்கான், ஏபிசிடிலேருந்து ஆரம்பிப்பான்னு நினச்சிட்டு வந்திருக்கான். மைக்கை எப்படி பிடிக்கிறது, நிற்கிறது எப்படி சொல்லிக் கொடுப்பாங்கன்னு அனுப்பி வச்சுருக்கான். ஒரு ஸ்டேஜுக்கு வந்த ஒரு லெவலுக்கு வந்த பிறகு அனுப்புனா அவனுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கலாம். ஒன்றுமே இல்லாதவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு இங்கே என்னமோ அன்னைக்கு நான் சொன்னேன், அடுத்ததெல்லாம் கூப்பிடாத, என்ன கூப்பிடாத, அங்கே தரமான பயிற்சியை கொடுத்துட்டு ஒரு லெவலுக்கு வந்தவனை பிடிச்சி இங்கே அனுப்பி வை.
அதுக்கப்புறம்
ஏன்னா அப்போ அங்கே லோக்கலில் தான் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. லோக்கலில் you identify யார்கிட்ட அந்த பொட்டன்ஷியல் இருக்குது, எழுத்துக்கான பொட்டன்ஷியல், அவனை கண்டுபிடிச்சி வாராந்திர ஹல்கா மீட்டிங்கில் இந்த தலைப்பில் பேசி, இந்த தலைப்பில் டாக்டர் என்ன பேசியிருக்கார், நோ மௌலவி என்ன பேசியிருக்கார், இவர் என்ன பேசியிருக்கார், அவர் என்ன பேசியிருக்கார், இதெல்லாம் படி படி குறிப்பேடு எடுத்துகிட்டு வந்து அங்கே வந்து பேசி, அப்புறம் அந்த பேச்சில் கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணி, இப்படி ஒரு ஆளை நம்ம வந்து அவன் வந்து நம்ம டெவலப் பண்ணி அவனை மேலே கொண்டு வரணும்.
கொண்டு வரணும்.
பேச்சாளர் பயிற்சி முகாம்னு ஒரு கூட்டத்தை போட்டு ஒரு 4 முக்கியமான பிரபலமான பேச்சாளர்களை கூப்பிட்டு பேச வச்சுட்டதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்லை, ஒன்றும் நடக்க போகிறது, எதுவுமே நடக்காது. மோரோவர் நான் இன்னொன்று சொன்னேன் அவங்கள்ட்ட, நம்முடைய பலவீனத்தை அவனை காட்டுறோம், சொந்தவங்களுக்கு காட்டுறோம்.
ஆமாம்,
ஆனால் உலகம் தான் இவன்ட கூவத்து, அதை ஏன்டா செய்றீங்க, ஏன்டா பலவீனத்தை காட்டுறீங்க அடுத்தவன்ட்ட?
கரெக்ட்.
அவன் பெருசாக நினச்சிட்டு வரான் அங்கே இருந்து. என்ன அந்த மாதிரி இப்படியே போன அன்னைக்கு வந்து தான் அந்த பேச்சாளர்கள் அவங்கெல்லாம் வந்து உருவாக முடியும். எந்த ஒரு துறையிலையும் சிறந்து வழங்கணும்டா நீங்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடாமல் உழைக்காமல் எப்படி வரும்?
இப்படி
வரவே வர முடியாது, வர முடியாது. அதனால் வந்து இந்த இந்த நான் சொன்ன இந்த வழிமுறைகள் மூலமாக போனால் உருவாகும். அடுத்தது தலைமை திருவள்ளுவருடைய பொறுப்பு, அந்த மாதிரி பையங்க யாருன்னு அடையாளம் காண்றது. ஹாஸ்டலில் இருப்பான், அங்கே இருப்பான், இவன்ட்டு இருக்குது அந்த பொட்டன்ஷியல், பிடிச்சி கொண்டான், பிடிச்சி இயக்கத்துக்குள்ளே அவனை உள்ளே கொண்டு வந்து அவனை டெவலப் பண்ணி மேலே கொண்டு வரணும் அவனை. ஏன்னா அது அது ஒரு வழிமுறை. ஏன்னா இப்படிலாம் செஞ்சால் தான் நமக்கு பேச்சாளர்கள்லாம் கிடப்பாங்க. ஒன்றும் இல்லாதவங்கள நம்ம என்ன தான் பயிற்சி கொடுத்தா ஒரு லெவல் வரைக்கும் தான் வருவாங்க, ஒரு லெவல் வரைக்கும் வருவாங்க, அதுக்கு மேலே வரமாட்டாங்க.
வரும்.
இயற்கையாகவும் இருக்கணும், அதுவும் முக்கியம்.
ம், ஆமாம்.
இயற்கையிலையும் வரணும், அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த மாதிரி பல வகைகளில் அதுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணாமல் நம்ம ஈஸியாக திருப்தி அடைஞ்சிடறோம். பேச்சாளர் பயிற்சி முகாம் கொடுத்தாச்சு அப்படின்ட்டு திருப்தி அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்கோம். அதே ஆட்கள் தான் திருப்பி திருப்பி பேசுகிறாங்க, அதே ஆட்கள் தான் பேசிகிட்டு இருக்கா, அதான் நடந்துக்கிட்டு இருக்கு.